வணக்கம். தினமொரு சமையல் குறிப்பு. நான் உங்கள் BLACK CHEF. இன்றைய சமையல் குறிப்பு இட்லி வகை வகையாக எப்படி செய்வது என்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய ஸ்பெஷல் ஐந்து விதமான எப்படி செய்வதென்று பார்க்கலாம். முதலாவதாக குஷ்பு இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி நாலு டம்ளர், பச்சரிசி நாலு டம்ளர், உளுந்தம்பருப்பு ரெண்டு டம்ளர், சின்ன ஜவ்வரிசி ரெண்டு டம்ளர், வெந்தயம் நாலு டீஸ்பூன், ஆமணக்கு விதை ஆறு, உப்பு தேவையான அளவு. செய்முறையை பார்க்கலாம். குஷ்பு இட்லி செய்வதற்காக முதலில் புழுங்கரிசி மற்றும் பச்சரிசியை ஒன்றாக்கவும். உளுந்தம்பருப்பு, சின்ன ஜவ்வரிசி, வெந்தயம் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வைக்கவும். அடுத்து ஊற வைத்த உளுந்தம்பருப்பு, சின்ன ஜவ்வரிசி, ஆமணக்கு விதை, வெந்தயம் ஆகியவற்றை கிரைண்டரில் போட்டு நன்கு அரைத்து கொள்ளவும். அடுத்ததாக ஊற வைத்த புழுங்கல் அரிசி, பச்சரிசியை போட்டு நன்கு அரைத்து அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைத்து பத்து மணி நேரம் புளிக்க விடவும். இட்லி தட்டுகளில் எண்ணெய் தடவி புளித்த மாவை ஊற்றி இட்லி குக்கரில் வைத்து வேக வைத்து எடுக்கவும். சுவையான இட் குஷ்பு இட்லி தயார். ராகி இட்லி செய்ய தேவையான பொருட்களை பார்க்கலாம். ராகி மாவு ரெண்டு கப், ரவை ரெண்டு கப், பச்சை மிளகாய் விழுது மூணு டீஸ்பூன், இஞ்சி விழுது ரெண்டு டீஸ்பூன், கெட்டி தயிர், உளுந்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், கருவேப்பிலை பத்து இலைகள், சமையல் சோடா ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, உப்பு தேவையான அளவு. எப்படி செய்வதென்று செய்முறையை பார்க்கலாம். ராகி இட்லி செய்வதற்கு முதலில் ராகி மாவு, ரவை இரண்டையும் வறுத்து தயிரில் அரை மணி நேரம் ஊற வைக்கவும். பிறகு வாணலியில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிள்ளை, இஞ்சி, மிளகாய் விழுது, பச்சை மிளகாய் விழுது, பெருங்காயத்தூள் ஆகியவற்றை போட்டு தாளிக்கவும். தாளித்தவற்றை தயிரில் ஊற்றி மாவுடன் தேவையான அளவு உப்பு, சமையல் சோடா சேர்த்து கலக்கவும். அடுத்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி கலக்கி வைத்துள்ள மாவை ஊற்றி வேக வைத்து எடுக்கவும். சுவையான ராகி இட்லி தயார். அடுத்ததாக முடக்கத்தான் இட்லி எப்படி செய்வதென்று பார்ப்போம். செய்முறையை காணலாம். இட்லி அரிசி ஆறு கப், முழு உளுந்து ஒரு கப், வெந்தயம் அரை கப், முடக்கத்தான் கீரை மூன்று கப், வாழை இலை இரண்டு, நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன். எப்படி செய்வதென்று செய்முறையை பார்க்கலாம். முடக்கத்தான் கீரை இட்லி செய்வதற்கு முதலில் அரிசி, உளுந்து, வெந்தயம் ஆகிய மூன்றையும் தனித்தனியே எடுத்து அவற்றை ஆறு மணி நேரம் ஊற வைக்கவும். நன்கு ஊறியதும் முதலில் வெந்தயத்தை போட்டு அரைக்கவும். பிறகு முடக்கத்தான் கீரையை சேர்க்கவும். பிறகு உளுந்து, அரிசி இரண்டையும் சேர்த்து அரைத்து அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைத்து புளிக்க விடவும். பிறகு இட்லி தட்டையை வைத்து சிறிது நல்லெண்ணெய் தடவி மாவை கொஞ்சம் தடிமனாக ஊற்றவும். இட்லி தட்டை மூடி வைத்து ஆவியில் வேக விடவும். சத்தான முடக்கத்தான் இட்லி கீரை இட்லி தயார். மூன்றாவதாக வெந்தயம் இட்லி செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். அரிசி ரெண்டு கப், தேங்காய் ரெண்டு கப் துருவியது, வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன், தயிர் ஆறு டேபிள் ஸ்பூன், வெல்லம் அஞ்சு டேபிள் ஸ்பூன் பொடியாக தட்டியது, உப்பு தேவையான அளவு. அடுத்ததாக செய்முறையை பார்க்கலாம். வெந்தய இட்லி செய்வதற்கு முதலில் அரிசியை ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு மற்றொரு பாத்திரத்தில் வெந்தயத்தை போட்டு அதில் தயிரை ஊற்றி நன்றாக கலந்து ஊற வைக்கவும். பிறகு மிக்சியில் துருவிய தேங்காய் மற்றும் ஊற வைத்துள்ள வெந்தய கலவையை போட்டு நன்கு அரைத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளவும். பிறகு ஊற வைத்துள்ள அரிசியை நன்கு அரைத்து அதனை அரைத்து வைத்துள்ள தேங்காய் கலவை சேர்த்து நன்கு கலந்து அதனுடன் வெல்லத்தை சேர்த்து நன்கு கலந்து மாவை புளிக்க வைக்கவும்.
சரி.
மாவு நன்றாக புளித்தவுடன் அதில் உப்பு சேர்த்து கலக்கி இட்லி பாத்திரத்தில் இட்லியாக ஊற்றி எடுக்கவும். சுவையான வெந்தய இட்லி தயார். அடுத்ததாக இட்லி எப்படி செய்வதென்று பார்க்கலாம்.
தக்காளி இட்லி.
தக்காளி இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி மாவு நான்கு கப், பெரிய வெங்காயம் நான்கு, தக்காளி நான்கு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கறிவேப்பிலை ஐந்து இலைகள், கொத்தமல்லி இலை சிறிதளவு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஐந்து பல், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு.
அடுத்ததாக
செய்முறையை பார்க்கலாம். தக்காளி இட்லி செய்வதற்கு முதலில் இட்லி மாவை சிறு சிறு இட்லிகளாக ஊற்றி வேக வைத்து எடுக்கவும். வெங்காயம் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். இஞ்சி, பூண்டு, மிளகாய்த்தூள், சோம்பு ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து எடுத்துக்கொள்ளவும். ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி சூடானதும் அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம் ஆகியவற்றை சேர்க்கவும். அதனுடன் தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி அதில் அரைத்து வைத்துள்ள விழுதை சேர்த்து பச்சை வாசனை போக கிளறவும். அதனுடன் தக்காளி, தேவையான அளவு உப்பு ஆகியவற்றை சேர்த்து வதக்கவும்.
நன்கு வதங்கியதும் அதனுடன்.
அதனுடன் இட்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆகியவற்றை சேர்த்து கிளறி இறக்கவும். சூடான தக்காளி இட்லி தயார். இதுபோன்ற இன்னும் பலவிதமான குறிப்புகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுங்க. இன்னும் வகை வகையான இட்லிகளை எப்படி செய்வதென்று உங்கள் பிளாக் டேப் சேனலில் மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.